வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அன்பும் கருணையும் என்ற தலைப்பில், ஒரு மாமரத்தில் ஒரு மாம்பிஞ்சு, அது கீழே விழுந்து விடாமல் அந்த மரத்தினுடைய காம்பு அதை தாங்கி பிடித்து கொண்டிருப்பதை அன்பு என்றும், அதே காம்பின் வழியாக அந்த மாம் பிஞ்சு மாங்காயாக மாறுவதற்கும் மாங்கனியாக மாறுவதற்கும் சத்து பொருளை வேரின் மூலமாக உறிஞ்சி அந்த மரமானது அதற்கு எந்தெந்த நேரத்தில் வழங்க வேண்டுமோ அந்தந்த நேரத்தில் வழங்கி அதை கனியாக மாறுகின்ற அளவுக்கு உதவி செய்வது கருணை என்றும் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி குறிப்பிடுகிறார்கள். அதே போல ஒரு தாய் தன்னுடைய குழந்தை சிறு குழந்தையாக இருக்கிற போது எங்கே ஓடுகிறது, எங்கே ஏறுகிறது, எந்த பொருளை எடுத்து கீழே சாய்க்கிறது என்பதை கண்காணித்து கொண்டே இருப்பது அன்பு என்றும், அதே குழந்தைக்கு எந்த நேரத்தில் என்ன உணவை தர வேண்டும் என்று எண்ணி அந்த நேரத்தில் அந்த உணவை கொடுத்து அது வளர்வதற்கான அத்துணை வேலைகளையும் செய்வது தாயினுடைய கருணை என்று சொல்வார்கள். அதே போல இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அத்தனை ஜீவராசிகளும் எந்த நேரத்திற்கு என்ன உணவு தேவைப்படுகிறதோ அவற்றையெல்லாம் ஏற்கனவே ப்ரொவைட் பண்ணி, அதாவது உருவாக்கி வைத்துவிட்டுத்தான் ஜீவராசிகளை உருவாக்கியிருக்கிறான் என்று வேதாத்திரமாக சொல்வார்கள். அப்படி எல்லா இயக்கங்களிலேயும் அந்த அன்பும் கருணையும் இருக்கின்ற போது மனிதனிடம் அது குறைந்து போனதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், எப்போதும் அவன் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே இருப்பதனால் மனம் அமைதி நிலைக்கு வருவதில்லை. அதற்கு இந்த காலத்தில் என்ன வழி என்று சொன்னால், தவம் செய்து தவம் செய்து மனதினுடைய அலைச்சூழல் வேகத்தை அமைதி நிலைக்கு கொண்டு வந்தால் அவன் அன்பும் கருணையுமாக நடந்து கொள்வான். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே என்று திருமூலர் சொன்ன கவிக்கு இணங்க எல்லா மனிதரிடத்தும் அந்த அன்பும் கருணையும் நிலவ வேண்டும் என்பது அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி இந்த மனவளக்கலையை வழங்கியிருக்கிறார்கள் என்று சொல்லி, இதற்கு மனிதனிடம் அந்த அன்பும் கருணையும் உருவாக வேண்டும் என்பதற்காக நிறைய திரையிசை பாடல்களை சொல்லலாம். அதில் கவிஞர் வாலி கொடுத்த ஒரு பாடல். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்றும் எனக்காக ஒன்றும் ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான் என்று சொல்லி சிந்தனையை நிறைவு செய்வோம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரனமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.